Narendra Modi அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், தமிழகத்தினுடைய ஆளுநர் மேதகு வித்யாசாகர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மாண்புமிகு வெங்கையா நாயுடுஜி அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர்கள் ஜெயக்குமார் அவர்களுக்கும், மணிகண்டன் அவர்களுக்கும், பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்வர் ராஜா அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி செலுத்தும் முகமாக நான் வருகை தந்திருக்கின்றேன். நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் இன்று மிக முக்கியமான இரண்டு விஷயங்களை செய்திருக்கிறார் என்று நான் கருதுகின்றேன். ராமேஸ்வரத்திற்கு சிறப்பு என்று சொன்னால், ராமாயண காலத்திலே ராமன் இரண்டு விஷயங்களை ராமாயணத்திலே செய்திருக்கின்றான், ராமேஸ்வரத்திலே செய்திருக்கின்றான். ஒன்று, ராமருடைய பாலத்தை அமைத்து இலங்கைக்கு பாலம் அமைத்து கொடுத்தது. மற்றொன்று, ராமாயணத்திலே மிக முக்கியமான காலகட்டமாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்திலே ராமநாத சுவாமிக்கு ஆலயம் எழுப்பியது. இன்று இந்த காலகட்டத்திலே நம்முடைய பிரதமர் அவர்கள் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்கு நினைவிடத்தை திறந்து வைத்தது மட்டுமல்ல, ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக அழிந்து போன தனுஷ்கோடிக்கு புத்துயிர் கொடுத்து இன்று தனுஷ்கோடிக்கு புதிய சாலையும் அமைத்திருக்கின்றார்கள். மட்டுமல்ல, நம்முடைய தமிழக மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய வகையிலே ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் வழங்கியிருக்கின்றார்கள். நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்தியா உலகத்தினுடைய முதல்நிலை நாடாக வர வேண்டும் என்று எப்படி உழைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அதே போல தமிழ் சமுதாயம் முன்னேற வேண்டும், தமிழன் முன்னேற வேண்டும், தமிழ் முன்னேற வேண்டும் என்று அதிக கவனம் கொடுத்து உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்திற்கு அதிக நிதிகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் சார்பிலே நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனைய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.